யார் இதை ஒழிக்க வேண்டும்? இந்த மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார் என்று சொல்லும் பொழுது யார் இந்த காரியத்தை செய்ய? எபேசியர் 2:15 நம்ம வாசிக்கிறோம். எபேசியர் 2:15 சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி. எதற்காக இவர் ஆட்டுக்குட்டியாக காணப்படணும்? எதற்காக பலியாக தன்னையே ஒப்பு கொடுக்கணும்? அதாவது தன் சரீரத்தை என்று சொல்லி அர்த்தம். தன்னையே ஒப்பு கொடுக்கணும் என்று சொன்னால் சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழிக்கணும். யார் ஒழிக்கணும்? தேவன் தம்முடைய மாம்சத்தினாலே ஒழிக்க வேண்டும். இன்னொருவருடைய மாம்சத்தினால அல்ல. இன்னொருவருடைய மாம்சத்தினால் அது அநியாயமான காரியம். யோசித்து பாருங்க. நியாயாதிபதியாகவும் இருக்கணும், அவர் அநியாயம் செய்யாதவராக இருக்கணும். அப்படி இருக்கணும்னு சொன்னால் அவரே நமக்காக ஒரு சரீரத்தில் வெளிப்பட்டால் மட்டும்தான் அவர் நியாயாதிபதியாகவும் அநியாயம் செய்யாதவராகவும் அவர் இருக்க முடியும் என்பதை உணர்ந்து கொள்ளுகிற அத்தனை பேரும் வெளிப்பட்டவர் என்னுடைய தேவனாகிய கர்த்தர். நான் இயேசு Christ வை பார்த்து கர்த்தர் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால், நீரே என்னுடைய தேவன், நீரே ஆராதனைக்கு பாத்திரராய் இருக்கிறீர், நீரே ஒன்றான மெய்தேவன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அர்த்தம், அறிக்கை செய்கிறேன் என்று சொல்லி அர்த்தம். அப்படியாக உங்களுடைய விசுவாசமும் அறிக்கையும் காணப்படுகிறதா? உங்களுடைய சபை அப்படி அனுமதிக்கிறதா? ஆனால் வேதம் அப்படியாக நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறது.